கடமையான நோன்பை தவிர சனிக்கிழமையிலே நோன்பு கிடையாது என நபியின் பெயரால் ஒரு செய்தியை முன்வைத்து தமிழிலே ஒரு பதிவு எழுதப்பட்டுள்ளது. ரமலான் முடித்து ஷவ்வால் மாதத்தில் இருக்கின்ற நாம் ஷவ்வாலிலே 6 நோன்பு நோட்கின்ற போது அவற்றில் ஒரு நாளாக சனிக்கிழமையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்றும் அது தடுக்கப்பட்ட விடயம் என்றும் இந்த பதிவிலே எழுதப்பட்டுள்ளது. தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்ந்து கொள்வதென்பது முதன்மையானது. தடுக்கப்பட்ட விடயத்தை செய்கின்ற போது அது குற்றமாக அமைகின்றது என்றெல்லாம் இந்த பதிவிலே எழுதப்பட்டுள்ளது. இந்த பதிவு எந்த அளவு சரியானது என்பதே இந்த பதிவை முன்வைத்து எம்மிடம் தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். ஹதீஸ்களை பற்றிய அறிவிலும் அதேபோன்று இஸ்லாமிய ஷரீஅத்தின் சட்ட விடயங்களிலும் தெளிவு இல்லாத ஒருவரால் தான் இந்த பதிவு எழுதப்பட்டுள்ளது. குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு இஸ்லாமிய சட்டங்களை கூற வேண்டும், அது மிகச் சரியானது. அதே நேரம் ஹதீஸ்கள் எனும் போது அதில் உண்மையானவை எவை, போலியானவை எவை என்பதை அறிந்து இஸ்லாமிய தீர்ப்புகளை கூறுவதென்பதும் முக்கிய அடிப்படையாகும். எனவேதான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் கூறினார்கள், போலியான செய்திகளிலிருந்து சஹீஹான ஹதீஸை அறிந்து கொள்ளாத ஒரு மனிதர் அவரை ஆலிம் என்றே கூற முடியாது, ஏற்க முடியாது என்ற விடயத்தை கூறினார்கள். கடமையான நோன்பை தவிர வேறு நோன்பு நோட்கக்கூடாது என சனிக்கிழமையிலே வேறு நோன்புகள் நோட்கக்கூடாது என நபியின் பெயரால் இங்கே எழுதப்பட்டுள்ள செய்தி சஹீஹான ஹதீஸ்களுக்கு முரணானதாகும். பல குளறுபடிகளை கொண்ட இல்திராப் என்று சொல்வார்கள். ஒன்றுக்கொன்று முரண்படக்கூடிய விடயங்களை கொண்ட செய்தியாகவே இது காணப்படுகின்றது. இது உண்மையான ஹதீஸ் கிடையாது. அப்துல்லா பின் புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை மையமாக வைத்து இந்த செய்தி அறிவிக்கப்படுகின்றது. இதனோடு தொடர்புபட்ட பல அறிவிப்புகளை இமாம் நசாயி அவர்கள் சுனன் அல் குப்ரா என்ற நூலிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் ஒன்றாக இவ்வாறு சனிக்கிழமைகளில் கடமையான நோன்பை தவிர வேறு நோன்புகள் நோட்கக்கூடாது என்ற செய்தியை அங்கே பதிவு செய்த இமாம் நசாயி அவர்கள் இதே அறிவிப்பாளர் வழியாக, இதே நபித்தோழர் வழியாக சனிக்கிழமையிலே நோன்பு நோற்பது பற்றி நபி அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, சனிக்கிழமையில் நோன்பு நோற்பதால் உனக்கு விசேட நன்மையும் கிடைக்க மாட்டாது, அந்த நாளிலே நோன்பு நோற்பதால் உனக்கு பாவம் ஏற்படவும் மாட்டாது என்று நபி அவர்கள் கூறியதாக சுனன் அல் குப்ரா என்ற இமாம் நசாய் அவர்களுடைய நூலிலே இருக்கின்றது. இதுவே இந்த செய்தி, அதாவது சனிக்கிழமைகளில் கடமை அல்லாத நோன்பை நோக்கக்கூடாது என்ற செய்தியோடு முரண்படுவதை பார்க்கலாம். இதே போன்று இந்த செய்தியை நபியிடமிருந்து அப்துல்லா பின் புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக சில அறிவிப்புகளும், அவர்களது சகோதரி நபியிடமிருந்து கேட்டுச் சொன்னதை இந்த சஹாபி கூறியதாக மற்றொரு அறிவிப்பிலும், அப்துல்லா பின் புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி நபியின் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து கேட்டுச் சொன்னதாக மற்றொரு அறிவிப்பிலும், இவ்வாறு அறிவிப்பாளர் வரிசையிலும் பல குளறுபடிகள் காணப்படுகின்றன. ஒட்டுமொத்தத்தில் நபியின் பெயரால் இங்கே எழுதப்பட்டுள்ள செய்தி போலியானதாகும், சஹீஹான ஹதீஸிற்கு முரணானதாகும், பல முரண்பாடுகள் கொண்ட தடுமாற்றமுடைய மறுக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். சனிக்கிழமையில் சுன்னத்தான நஃப்லான நோன்புகளை நோக்கலாம் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருந்தாலும் புகாரியிலிருந்து ஒரே ஒரு ஆதாரத்தை கூறுகின்றோம். 1986வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. வெள்ளிக்கிழமையில் நோன்பு நோற்பது என தலைப்பிட்டு இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமையில் மட்டும் சுன்னத்தான நோன்பை நோற்று அதனை விசேடப்படுத்தக்கூடாது என்பதுதான் நபியுடைய வழிகாட்டல். சனிக்கிழமையில் சுன்னத்தான நோன்புகள் நோக்கக்கூடாது என்று எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது. இப்போது இந்த புகாரியில் உள்ள ஹதீஸிலே தங்களுடைய மனைவியாகிய ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வெள்ளிக்கிழமையிலே நபி அவர்கள் செல்லுகின்றார்கள். அந்த மனைவி நோன்பு நோற்றவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி என்றால் இதற்கு முந்தைய நாள் நீர் நோன்பு நோற்றீரா என கேட்டபோது இல்லை என்று கூறுகின்றார்கள். இதற்கு மறுநாள் சனிக்கிழமை நோன்பு நோக்கின்ற நோக்கம் இருக்கின்றதா என கேட்டபோது அதற்கும் இல்லை என்று கூறினார்கள். அப்படி என்றால் இன்றைய இந்த வெள்ளிக்கிழமையிலே நீ நோற்றிருக்கின்ற இந்த நோன்பை முறித்து விடுவாயாக, விட்டு விடுவாயாக என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே வெள்ளிக்கிழமையில் மாத்திரம் சுன்னத்தான நோன்பு நோற்பதை நபி அவர்கள் தடுத்தார்களே ஒழிய சனிக்கிழமையில் கடமை அல்லாத நோன்புகளை நோக்கக்கூடாது என நபி அவர்கள் தடை செய்த எந்த ஹதீஸும் கிடையாது.
அதற்கு மாற்றமான ஹதீஸ்கள் தான் இருக்கின்றன. அதில் ஒன்று இங்கே நாங்கள் கூறிய ஹதீஸ் ஆகும். அதாவது வெள்ளிக்கிழமையுடன் சேர்த்து சனிக்கிழமையில் சுன்னத்தான நோன்பு பிடிப்பதாக இருந்தால் நபி அவர்கள் அனுமதிக்கின்றார்கள். உங்களில் எவரும் வெள்ளிக்கிழமை மாத்திரம் நோன்பு நோட்க வேண்டாம் என நபி அவர்கள் தடுத்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி உட்பட ஹதீஸ் நூல்களிலே காணப்படுகின்றது. எனவே ரமலான் முடிந்து ஷவ்வாலிலே இருக்கின்ற நாம் 6 நோன்புகள் ஷவ்வாலிலே நோட்பதாக இருந்தால் அதில் ஒரு நாளாக சனிக்கிழமை இடம்பெறக்கூடாது, அப்படி செய்வதன் மூலம் பாவம் ஏற்படும் என்று இந்த பதிவிலே எழுதியிருப்பது முற்றிலும் தவறானதாகும். அதற்கு ஆதாரம் என முன்வைக்கப்பட்ட செய்தி ஒரு மறுக்கப்பட வேண்டிய சஹீஹான ஹதீஸ்களுக்கு முரணான செய்தியாகும். ஷவ்வாலிலே பிடிக்கின்ற 6 நோன்புகளை தொடராக பிடிக்க வேண்டும் என்ற சட்டம் கிடையாது என்று இவர் எழுதியிருப்பது சரியானது. ஆனால் அதற்கு காரணம் சனிக்கிழமையிலே சுன்னத்தான நோன்புகளை நோக்கக்கூடாது என இவர் கூறியிருப்பது அது மிக பிழையானதாகும். அதற்கு அவர் பயன்படுத்தியுள்ள செய்தி நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட பல தடுமாற்றங்களுடைய முரண்பாடுடைய ஒரு செய்தியாகும். எனவே சஹீஹான ஹதீஸ்களுக்கு எதிராக நம்பகமற்ற முரண்பாடு கொண்ட மறுக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியை ஆதாரமாக வைத்து சனிக்கிழமையில் கடமையான நோன்பை தவிர வேறு நோன்பு நோக்கக்கூடாது என்று இவர் எழுதியிருப்பது முற்றிலும் தவறானதாகும். போதிய அளவு அறிவு தெளிவு இல்லாமல் இந்த பதிவு எழுதப்பட்டுள்ளது. ஏனென்றால் உண்மையான ஹதீஸ் எது என்பதை ஊர்ஜிதப்படுத்தாமலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் சனிக்கிழமையில் மாத்திரம் நோன்பு பிடிக்க கூடாது என்ற எந்த தடையும் கிடையாது. அதே போன்று கடமையான நோன்பை மட்டும்தான் சனிக்கிழமையில் பிடிக்க வேண்டும் என கூறியிருப்பது முற்றிலும் தவறானதாகும்.